நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உண்டாகும். வருமான உயர்வும் அவங்களுக்கு கிடைக்குங்க. இனிமேல் அந்த தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். மங்களகரமான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். திவ்ய ஒளி சேனல் நேயர் அனைவருக்கும் சங்ககிரி ஸ்ரீ அம்மன் ஜோதிட நிலையம் RS Senthilkumar என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது இந்த காணொலியில் நாம் காண இருப்பது சனிப்பெயர்ச்சியின் பலாபலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது எந்த வருடம், எந்த மாதம், எந்த தேதி பயிற்சி ஆகிறது அப்படின்னா, நிகழும் தமிழ் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்று சனிக்கிழமை அன்னைக்குங்க கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய மகா பிரார்த்தனை காயத்ரி மந்திரம் அது நம்ம இப்ப நான் சொல்லிக்கிறேன். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயா. இப்பொழுது நாம் காண இருப்பது மகர ராசியின் சனி பெயர்ச்சி பலாபலன்கள். இந்த மகர ராசிக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் உண்டாகும்னா, உத்திராடம் 2, 3, 4 பாதமும், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்களும், அவிட்டம் 1, 2 பாதங்களும் இந்த மகர ராசிக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாகும். இந்த காலபுருஷ தத்துவப்படி மகர ராசி 10வது ராசியாக இருக்கும். இந்த மகர ராசிக்கு சனி பகவான் ஆட்சி வீடு இருந்தாலுங்க இந்த ஏழரை சனி சனி பகவானுக்கு கடந்த 18 வருஷமா சனி பகவான் மகர ராசிக்கு திருப்திகரமாக இல்லை. இதுவரைக்கும் இந்த மகர ராசியில பிறந்தவங்க இந்த ஏழரை சனி மட்டும் இல்லாமல் இந்த திசா புத்திகளும் சரியில்லாமல் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஏகப்பட்ட தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் நிறைய கொடுத்துருக்கும். இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போறதுனால ஏழரை சனி கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருதுங்க. மூணாவது இடத்துக்கு சனி பகவான் செல்வதால் மகர ராசி தொழில் மேன்மையும், அதே சமயம் இந்த மகர ராசி பெண்களுக்கு குடும்பத்தில் இதுவரைக்கும் பல வகையான பிரச்சனைகளும், கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகளும், உடல் உபாதைகளும் நிறைய கொடுத்துருக்குங்க. இனிமேல் இவங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் அவங்களுடைய பேரில் ஒரு நிலம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நேரமும் உண்டாகும். அதே சமயம் நகை, அவங்களுக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உண்டாகும். இந்த சனி பெயர்ச்சி பெண்களுக்கு சிறப்பான ஒரு சனி பெயர்ச்சியாக இருக்குங்க.
குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதியும் அவங்களுக்கு கிடைக்குங்க. இந்த குழந்தைகளுக்கு இது வரைக்கும் இந்த ஏழரை சனி ரொம்ப ரொம்ப கஷ்டங்களும் உடல் உபாதைகளும் நலக்கங்களும் கொடுத்துருக்குங்க. இப்போ இந்த ஏழரை சனி முடிகிறதுனால குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுக்கும், படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும், நல்ல ஒரு சிந்தனைகள் கொடுக்கும். அந்த குழந்தைங்களால குடும்பத்தில் அனைவருக்கும் ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மகர ராசி இளைஞர்களுக்கு இதுவரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள், நண்பர்களால் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி தாய் தந்தைக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் கொடுத்துருக்கும். இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி இளைஞர்களுக்கு நல்ல ஒரு பேரும், படிப்பில் நல்ல ஒரு உயர்வும், அதே மாதிரி நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உண்டாகும். அந்த இளைஞர்களால தாய் தந்தைக்கு ஒரு பெருமையும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுங்க. அதே மாதிரி இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி மகர ராசி சனிப்பெயர்ச்சி வந்துங்க வேலைக்கு போகிறவங்களுக்கு இது வரைக்கும் வேலையில் ஏகப்பட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள், கடினமான சூழ்நிலைகள் இருந்திருக்கும். இனிமேல் அந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு அந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த வேலை செய்கிற இடத்துல முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் நல்ல ஒரு சுகம், நல்ல ஒரு உறவுங்கிறது ஏற்படும். நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வருமான உயர்வும் அவங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி சுயதொழில் செய்கிறவங்களுக்கு இது வரைக்குமே இந்த ஏழரை சனி ஏகப்பட்ட நஷ்டங்கள், பிரச்சனைகள், அவங்கக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத குழப்பங்களும் கொடுத்துருக்கும். இனிமேல் சுயதொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு தொழில் இல்லாமல் இன்னொரு தொழிலும் அவங்களுக்கு ஏற்படும். நல்லா இருப்பாங்க. சுயதொழில் செய்கிறவங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். அதே மாதிரி இந்த மகர ராசி நேயர் அனைவருக்கும் இந்த திருமணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு குருபலம் இருந்தாலும் உங்களுக்கு இது வரைக்கும் கல்யாணம் ஆகிருக்காது. வரன் வரும், தட்டி போகும். பார்ப்பாங்க, இவங்களை வந்து பார்த்துட்டு பக்கத்து வீட்டில் பொண்ணு இருந்தாலும் கட்டிட்டு போவாங்க. அது மாதிரி ஏகப்பட்ட தடங்கல்கள் கொடுத்துருக்கும். திருமணம் ஆகாத ஆண் பெண் வரன்கள் அனைவருக்கும் இது வரைக்கும் ஏகப்பட்ட தடங்கல்கள் கொடுத்துருக்கும். இனிமேல் அந்த தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். நல்ல வரனா வரும். இது வரைக்கும் உங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருந்து நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. இந்த ஏழரை சனியில கல்யாணம் பண்ணியிருந்தாலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கும். இனிமேல் நல்ல வரன் வரும். உங்களை விமர்சனம் படுத்தினவங்களுக்கு முன்னால உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு நீங்க சீர சிறப்பமா 16 செல்வங்களோடு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதே மாதிரி இந்த இரும்பு தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனிக்கும் இரும்புக்கும் தொடர்பு உண்டு, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த சனி பகவான் வந்து இரும்பு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மோட்டார் தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மகர ராசி நேயர்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் வாய்ப்பே கிடைச்சிருக்காது. இனிமேல் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சி நல்ல ஒரு ஸ்டாராகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், நல்ல ஒரு முன்னேற்றம் அவங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாக அவங்களுக்கு அமையும். அவங்களுடைய குடும்பம், எதிர்காலம் எல்லாமே அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக ஏற்படும். எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்துல இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இந்த ஏழரை சனினாவே சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை, பூர்வீக பிரச்சனை எல்லாம் நிறைய இருந்திருக்கும் இந்த ஏழரை சனியில. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முற்றுப்புள்ளி கொடுக்குங்க. இது வரைக்கும் ஏகப்பட்ட குழப்பங்களா இருப்பீங்க. பூர்வீக சொத்துல எதை எடுத்தாலும் கோர்ட்டு கேஸ் ஸ்டேஷன் வர வேண்டிய சூழ்நிலைகள் வந்திருக்கும். சின்ன பிரச்சனையோட பெருசாகும். இன்னைக்கு சகோதர வழியில, சகோதரி வழியில நிறைய பாகப்பிரிவினைகள் ஏற்படுறதுல கூட சின்ன சின்ன தகராறுகள் வந்திருக்கும். அது எல்லாமே இந்த மகர ராசிக்கு தீர்வாகி இனிமேல் அவங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமா இருக்குங்க. இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இனிமேல் உங்க வாழ்க்கை தரம் கண்டிப்பா உயருங்க. இந்த 18 வருஷ பிரச்சனைக்கு இனிமேல் உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த சனி பகவான் அருளால நீங்க உங்க குடும்பத்துல எல்லாருமே சீரு சிறப்புமா இருப்பீங்க. உங்க வீட்டுல இந்த 2.5 வருஷத்துக்குள்ள நல்ல ஒரு மங்களகரமான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். சுபகாரியங்கள் ஏற்படும். பொன்பொருள் மண்மனை எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாசல் கட்டுவீங்க, நல்லா இருக்குங்க. உங்க குடும்பம் இது வரைக்கும் இருந்த ஒரு குழப்பத்திற்கு இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு முற்றுப்புள்ளி கொடுக்குங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. அதே சமயம் இந்த சனிப்பெயர்ச்சி மூணாவது இடத்துல இருக்கிறதுனால அதிர்ஷ்டங்கள், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். நேர்மையான உழைப்புக்கு நல்ல ஒரு பலாபலன்கள் கிடைக்கும். நல்ல ஒரு சௌபாகியமான ஒரு சூழ்நிலைகளும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு உண்டாகும்.
நேர்மையா இருப்பீங்க, திறமைசாலிகளா இருப்பீங்க, புத்திசாலிகளா இருப்பீங்க. உங்களுடைய நேர்மையும் திறமையும் வச்சு நல்ல வளர்ச்சிக்குரிய காலங்கள் இது. இந்த காலத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய நேர்மைக்கு என்னைக்குமே வெற்றி இருக்கும். இந்த நேர்மையான ஒரு அமைப்பு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். நேர்மையான உழைப்பில் தான் நன்மதிப்பு இருக்கும்.